வணக்கம், உங்கள் விக்கிராஜ். இப்போ நம்மளுடைய இந்தியாவுல ஒரு சட்டத்தை ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வாடகை வீட்டுக்கு போவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் நெக்ஸ்ட் வாடகை விடுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குமான சட்டம். அந்த சட்டத்துல அதிகமான பெனிஃபிட் யாருன்னு பாத்தீங்கன்னா, வாடகை வீட்டுக்கு போவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கான பெனிஃபிட்டாவே இருக்கும். இது சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாடகை வீடு விதிமுறைகள் 2025. இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இதை அமல்படுத்த போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த சட்டத்தோட உள்நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வாடகை விடுவாங்க பாத்தீங்களா ஹவுஸ் ஓனர், அவங்களுக்கும் வாடகை போறவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா, வருஷம் வருஷம் இவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, வருவாங்க, ஒரு டெனன்ட் வருவாங்க, அவங்கள திட்டி விடுவாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள திட்டி விடுவாங்க. அது எல்லாத்துக்குமே இப்ப முற்றுப்புள்ளி தாங்க. இந்த சட்டத்தோட 90% பெனிஃபிட் யாருன்னு பாத்தீங்கன்னா, வாடகைக்கு போறாங்க பத்தி அவங்களுக்கு, 10% முதலாளிக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த சட்டத்தோட முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வாடகை போறவங்களுக்கும் உரிமையாளருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கணும், தண்ணிக்கு எவ்வளவு, அந்த மாதிரி. இந்த அக்ரிமெண்ட்டை ரெண்டு பேருமே சேர்ந்து ஓகே சார், அவருமே வாடகைக்கு வரவுமே சொன்ன பிறகு போயிட்டு அக்ரிமெண்ட் போட்டது மட்டும் இல்லாம ரிஜிஸ்டர் பண்ணணும், பதிவு பண்ணணும். இது சார் பதிவாளர் அலுவலகம் இருக்கு பாத்தீங்களா, அங்க போயிட்டு பதிவு பண்ணலாம். இல்ல ஆன்லைன் மூலியமாவும் பதிவு பண்ணிக்கலாம். இது பதிவு பண்றதுக்கு 2 மாத கால அவகாசமா. இதை பதிவு பண்ணலைன்னா 5000 ரூபாய் யாருக்கு பாத்தீங்கன்னா உரிமையாளர் இருக்கார்ல அவருக்கு தான் அபராதமா. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூனிட் காசு வாங்குவாங்க பாத்தீங்களா, கரண்ட் பில்லு, அதையும் அந்த அக்ரிமெண்ட்ல போடணுமா. இதெல்லாம் போக இருக்க குறிப்பா செக் ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த செக் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபர் வாடகைக்கு வராருன்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து 10 மாசம் வாடகை வந்து அட்வான்ஸா, எப்பா 12 மாசம் வாடகை வந்து அட்வான்ஸா கேட்பாங்களா? இப்ப அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. 3 மாசம் வாடகை. இப்போ 10,000 ரூபான்னு பாத்தீங்கன்னா வாடகை 30,000 ரூபாய். குறிப்பா சென்னையில சொல்ற இந்த வாடகை 10,000 ரூபான்றது 8,000 ரூபாய் 7,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா நார்மலா வீடே கிடையாதுங்க சென்னையில. அந்த அளவுக்கு ரொம்ப போராட்டமாவே போயிட்டு இருக்கு சென்னையில. 10,000 ரூபாய்னாலே சிங்கிள் பெட்ரூம். 20,000 ரூபாய்க்கு போனீங்கன்னா மட்டும்தான் டபுள் பெட்ரூம் வீடு. அந்த அளவுக்கு சென்னையில வந்து விலைவாசியை காட்டிலாம் வீட்டு வாடகை ரொம்பவே போயிட்டு இருக்கு. 3 மாத வாடகையை மட்டும் அட்வான்ஸா கொடுத்தா போதும். இதுவே கமர்ஷியல் இருப்பாங்க பாத்தீங்களா, அதாவது கடைக்கு போறவங்க, கடை வந்து வாடகைக்கு எடுத்து வியாபாரம் பண்றவங்க, அவங்களுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 6 மாத வாடகை மட்டும் பணத்தை அட்வான்ஸா கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்துல ரொம்பவே குறிப்பா பயனாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா வாடகைக்கு போறவங்க தான். ஏன்னா ரொம்ப மானாவரியாங்க, சொல்லவே தேவையில்ல. அந்த அளவுக்கு உரிமையாளர்கள் போட்டுட்டே இருப்பாங்க. 5 லட்ச ரூபா கொடுப்பா கடைக்கு வர்றதுனா, இங்க கொடுக்கறதுனா வீட்டுக்குன்னா 1 லட்ச ரூபா கொடுப்பா. அவங்க எல்லாருக்குமே இங்க முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா வீட்டுல இருக்கிற உரிமையாளர்கள் வந்து எப்பா எனக்கு செட் ஆக மாட்டப்பா, நீ உடனே காலி பண்ணுப்பா, எனக்கும் உனக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா பாத்தீங்கன்னா அதுவே இங்க முற்றுப்புள்ளி தான். ரெண்டே ரெண்டு காரணத்துக்காக மட்டும்தான் வீட்டு உரிமையாளர் அவங்கள வந்து வெளியில அனுப்ப முடியுமா. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, வீட்டு உரிமையாளர்கிட்ட அவங்க வந்து தொடர்ந்து வாடகை பணத்தை வந்து கொடுக்காம அலக்களிக்கிறது. செகண்டு, வீடை வந்து சேதப்படுத்துவது. இந்த ரெண்டு மட்டும் அவங்க செஞ்சாங்கனாலே அவங்கள வந்து உடனடியாக வெளியில அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சட்டம் சொல்லுது. மூன்றாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடிக்கு வாடகை பணத்தை வந்து ஏத்துவாங்க. அதாவது எப்பா இவங்க என்ன சொல்றதுனே தெரியல, இந்த ஹவுஸ் ஓனர் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி வாடகை பணத்தை ஏத்துவாங்க. அதெல்லாம் இங்க வந்து செல்லுபடியாவது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வாடகை பணத்தை ஏத்தணுமா. அதுவும் 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி முன்னாடியே வாடகை இருப்பாங்க பாத்தீங்களா டெனன்ட், அவங்க கிட்ட போயிட்டு இவங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா வாய் மொழியா சொல்லக்கூடாதான், ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பணுமாப்பா, இந்த மாதிரி வாடகை ஏத்த போறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடியே அவங்க சொன்னாதான் அவங்க அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க ஒரு பட்ஜெட் போட்டு வாடகை பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த சட்டம் சொல்லுது. அடுத்து என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா அந்த சட்டத்துல, அடுத்து வீட்டுல வந்து சில பொருட்கள்லாம் வந்து சேதமடையும் பாத்தீங்களா. மழை தண்ணி வந்து மேல இருந்து கொட்டுது, அதே ஊறி வந்து செவுரு எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஓதம் விடுது, மீட்டர் பாக்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி விஷயம்லாம் ஓனரு சரி பார்த்து கொடுக்கணுமா. சில ஓனர் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அப்பா நானே அங்க இல்ல, நானே ஃபாரின்ல இருக்கேன், உன்னை நம்பி தானே வீடு விட்டு போனேன், உன் வீடு மாதிரி பாத்துக்கப்பா, நீயே செலவு பண்ணிப்பா அப்படின்வாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, மாசம் மாசம் வாடகை பணத்தை மட்டும் வாங்கிப்பாங்க. ஆனா அங்க செலவு எல்லாம் இவரும் பண்ணிக்கணும், மாசம் வாடகை பணத்தையும் இவர் கொடுத்துக்கணுமா. அந்த மாதிரிதான் சில ஓனர்லாம் இருக்காங்க. அதற்கு இந்த சட்டம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, ஓனர் தான் இந்த காசை கொடுக்கணும். அப்படி ஓனர் கொடுக்காத பட்சத்துல அங்க இருக்கிற வாடகைதாரர் வந்து இவர் வந்து சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணிட்ட பிறகு மாதம் கொடுக்க வேண்டிய இந்த வாடகை பணத்தை வந்து இவர் கழிச்சிட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த சட்டம் சொல்லுது. உண்மையாவே வாடகைதாரர்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாகவே இருக்கும். மட்டும் இல்லாம நம்ம மைண்ட்ல இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒண்ணு வந்திருக்கும், என்ன ப்ரோ வாடகை வந்து அவர் கொடுக்கல வெளியே அமுச்சு விட்டுருவாரா, அப்ப இத்தனை வருஷம் நாங்க வாடகை கொடுத்தோமே, அவர் மேலதானே மிஸ்டேக்கு, எங்க மேல மிஸ்டேக்கே இல்லையே, நான் கரெக்டா தானே வாடகை கொடுக்குறேன், வாடகை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவரே வந்து சொல்லி வெளியே அமுச்சு விட்டுறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கும் ஒரு சட்டம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, குறிப்பா இப்ப வாடகைதாரருக்கும் அங்க இருக்கிற ஹவுஸ் ஓனருக்கும் சில கருத்து வேறுபாடு இருக்கலாம். அந்த கருத்து வேறுபாடு மூலியமா அவர் வெளியே அனுப்பவே முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல யார் மேல மிஸ்டேக்கு அப்படின்றத இப்போ ஒரு தீர்ப்பாயமே வைக்கிறாங்க. அந்த தீர்ப்பாயத்தை 2 மாசத்துலயே அவங்க வந்து நீதியை வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உண்மையாவே வேற லெவல் சட்டம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அதாவது சில ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அப்பா குழந்தை கத்துதுப்பா அப்படின்னுவாங்க. சில பேர் மேல சிலிண்டரை நவுத்து வச்சா கூட, அப்பா சிலிண்டர் சவுண்ட் கேக்குதுப்பா, கீழே வந்து எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுப்பா தூக்கன்னுவாங்க. இதெல்லாம் எப்படி நான் சொல்றதுனே தெரியல. நம்மளே சில அந்த டிபேட் எல்லாம் பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும் சில ஷோல. எப்பா குழந்தை இருக்கிற வீட்டுக்கு நான் ஹவுஸ் ஓனர் பண்ணானே, குழந்தை இருக்கிற வீட்டுக்கெல்லாம் வந்து நான் வாடகை கொடுக்க மாட்டேன், வயசானவங்க இருக்கிற வீட்டுக்கு வந்து வாடகை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. அந்த எல்லாத்துக்குமே இப்ப முற்றுப்புள்ளி தான் வச்சிருக்காங்க. யார் மேல மிஸ்டேக்கா இருந்தாலும் அவங்களை வெளியே அனுப்புறதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் மட்டும் தான் அனுப்ப முடியும். ஒன்னு, வாடகை கொடுக்கறது ரொம்ப டிலே பண்ணியிருந்தா, நெக்ஸ்ட் வந்து வீட்டுல இருக்கிற பொருட்களை சேதப்படுத்தியிருந்தா. மீதி எந்த ஒரு காரணத்துக்காகவுமே வாடகையாளர்களுக்கு, அதாவது வாடகை வருபவர்களுக்கு வேற எந்த காரணத்துக்காகவுமே இவங்களை வெளியே அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி தான் சட்டம் சொல்லுது. இது எல்லாமே ரொம்ப பெனிஃபிட்டா வாடகை இருப்பவங்களுக்கு மட்டுமே இருக்கு. அதையும் காட்டிலும் சில பேர் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அப்பா இந்த வீட்டுல தொடர்ந்து 5 வருஷமா நான் வாடகை இருந்துட்டேன், பில் எதுவும் வாங்கல. ஒரு வீட்டுல 10 வருஷம் இருந்துட்டா அந்த வீடு நம்மளுக்கு உரிமை, 15 வருஷம் இருந்துட்டா அந்த வீடு நம்மளுக்கு உரிமை, 50 வருஷம் நான் இந்த வீடா இருக்கோம்பா, தலைமுறை தலைமுறை இந்த வீட்டுல இருக்கோம், இவங்க வீடு இடிஞ்ச பிறகு கூட புது வீடு கட்டி இந்த இடத்துலதான் இருக்கும், இந்த வீடு எனக்கு தான் உரிமையா இருக்கும், நான் சட்டத்தை பற்றி போனா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம். அவங்க எல்லாருக்குமே அங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அதாவது நீங்க எத்தனை வருஷம் வேணா இந்த வீட்டுல இருந்துக்கலாம், ஆனா அந்த வீடு ஹவுஸ் ஓனருக்கு தான் சொந்தமானது அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட் சொல்ல, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க. அது ஹவுஸ் ஓனருக்கான வீடு. இதுல யாருமே எப்படி சொல்றது, இதுல வந்து உள்ள போயிட்டு என் வீடு அப்படின்ற மாதிரி யாராலையுமே பங்கு கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இதை கேட்ட நண்பர்கள் எல்லாரும் நிறைய பேர் இருப்பீங்க. அதாவது குறிப்பா வெளி மாநிலத்து வெளி மாவட்டத்துல இருந்தும் இங்க வந்து சென்னையில தங்குறவர்களா இருப்பீங்க. இதுல உங்களுக்கு என்ன ரொம்ப பெனிஃபிட்டானது, இதுலப்பா எனக்கு பெனிஃபிட்டே இல்லப்பா, இது ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா இது எனக்கு அப்படின்ற மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உண்மையிலே இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்ன தோணுது பாத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை கூட வாடகை ஏத்தணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது உண்மையாவே கஷ்டமானது அப்படின்ற மாதிரி தான் நினைப்பேன். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வாடகை ஏத்துறாங்க, ஆனா வருஷத்துக்கு ஒரு முறை சம்பளம் ஏத்துறாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த அளவுக்கு சென்னையிலயும் சரி நிறைய இடத்துலயும் சம்பளம் ஆனது குறைவாக தான் ஏத்துறாங்க விலைவாசி எல்லாம் பார்க்கும்போது. அது மட்டும் தான் எனக்கு வந்து உடன்படலை அந்த சட்டத்துல அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உண்மையாவே இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.